Hi friends, welcome to D D Shine Recipes and Tips.
இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போது இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், எல்லோரும் ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி சைஸில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சோம்பு பவுடர் எடுத்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் போல் நான் தயிர் எடுத்துக்கிறேன். புளிக்காத தயிராக எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு மேலே கோட் பண்ண போகிறோம். அதனால எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கோட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து நான் சக்கரவள்ளி கிழங்குல ரெண்டு சைடுமே நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க ரெண்டு சைடும். இந்த ரெசிபி ஒரு கேரளா ஸ்டைல் ரெசிபி தான். அவங்க வந்து பிரிஞ்சாலில் செய்வாங்க. நான் இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்குல செய்கிறேன். எப்போதும் ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இப்படி டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்லேயும் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணியாச்சு. இந்த சைஸ்லேயே எடுத்துக்கோங்க கிழங்கு. அப்போ தான் அப்போ தான் குக் பண்ண ஈஸியாக இருக்கும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நம்ம கோட் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்குலாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதுன்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது கேரளா ஸ்டைல் டிஷ்ஷுங்கிறதுனால அங்கே நிறையா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஏற்கனவே மசாலா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா ஒரு குக் ஆகணும். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆனால் போதும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அப்பப்போ ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால அப்பப்போ ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க.
இப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் குக் பண்ணியிருக்கோம். மீதி தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம இன்றைக்கி ஒரு வாழை இலையில வச்சு தான் நம்ம குக் பண்ண போகிறோம். அதனால் வாழை இலையில் எண்ணெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி நான் வந்து ஸ்டவ்வில் வச்சு வாட்டி எடுத்துக்கிறேன். அப்போ தான் ஈஸியாக மடிக்க முடியும். அதனால் இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லைட்டாக இதை நான் வதக்கி விட்டுறேன். லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் நான் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மசாலா கோட் பண்ணும் பொழுது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாகவே நான் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ரெசிபி நான் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் தான் எடுக்க போகிறேன். அதனால் நான் இன்றைக்கி ஒரு ஒரு ஸ்பூன் நான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷான தயிராகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப புளிப்பு தெரியாது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரம் குக் பண்ணலாம். நல்லா நமக்கு கிரேவி பதத்தில் கிடைக்கணும். அதனால் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே குக் பண்ணலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒரு ரெண்டு பீஸ் சக்கரவள்ளி கிழங்க நம்ம ஸ்டஃப் பண்ணி செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அந்தளவுக்கு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிரேவி பதம் வந்தால் போதும். நம்ம வாழை இலையில் வச்சு ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிரேவிலேருந்து கொஞ்சமாக எடுத்து வாழை இலையில் இப்படி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கோம்ல சக்கரவள்ளி கிழங்கு, அதை இது மேலே வச்சிடலாம். இப்போது இப்போ இது மேலே இந்த மாதிரி வச்சுருங்க. அடுத்து இது மேலே ஒரு கோட்டிங் திருப்பி அதே கிரேவியை கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செஞ்சுருக்கோம். இப்போ திருப்பி ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் குக் பண்ண போகிறோம் வாழை இலையில் வச்சு. இப்போ அந்த தேங்காய் எண்ணெயும் வாழை இலையும் சேர்ந்து அந்த அரோமாவோட சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு முறை சூப்பராகவே இருக்கும். வாங்க இன்னொரு லேயர் அந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிடலாம், இன்னொரு பீஸு. இப்போ இது மேலே ரிமைனிங் இருக்கிற கிரேவியையும் எடுத்து வச்சுருங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு லேயருக்கு வைக்கிறதுக்கான கிரேவி தான் செஞ்சுருக்கேன். ஸோ ரிமைனிங் இருக்கிறதையும் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது மேலே ஒரு ஃப்ரெஷ் கருவேப்பிலையை வச்சிடுறேன் நான். ஸோ இதோட குக் ஆகும்போது ரொம்பவே சாப்பிடும்போது ரொம்ப நல்லா அரோமாவோட இருக்கும் கருவேப்பிலையோட சாப்பிடும்போது. அதனால் கண்டிப்பாக கருவேப்பிலையும் வைங்க. இப்போ இது மாதிரி நம்ம வந்து இதை பேக் பண்ணிடலாம். நான் அதனால தான் வாழை இலையை குக் பண்ண சொல்கிறேன். இந்த மாதிரி மடிக்கும்போது கிளியாமல் இருக்கணும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வாழை இலையை குக் பண்ணிட்டிங்கன்னா மடிக்கும்போது கிளியாது. இந்த மாதிரி மடிச்சுட்டு இது மேலே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நூல் வச்சு கட்டிடலாம். இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இப்போது நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போது ஒரு நல்ல அடி கனமான பேனாக எடுத்துக்கோங்க. அதில் லேசாக தண்ணி தெளித்து விடுங்க. நம்ம வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதில் லேசாக தண்ணி தெளிச்சுட்டு இப்போ நம்ம பேக் பண்ணதை அப்படியே அதில் வச்சிடலாம். இப்போ அது மேலே ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே அந்த தண்ணியிலேயே குக் ஆகட்டும். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, சும்மா தெளித்த மாதிரி ஊற்றுங்க இதுக்கு. இப்போ தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம் அதை. ஸோ அந்த வாழை இலையோட அரோமாவோட சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷு. திரும்பவும் இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுடலாம். இந்த டிஷ் பண்ணும்போது தண்ணி தெளித்து தெளித்து தான் செய்யணும், நிறையா ஊற்றிடாதீங்க. திருப்பி இந்த லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபுல்லாகவே ஃப்ளேமை வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டு திருப்பி விடுங்க. உங்களுக்கு தெரியும் அந்த லிட்டு எடுத்ததுக்கப்புறம் நல்ல ஒரு அரோமா வரும். உங்களுக்கு அது நல்லா குக் ஆகுதுங்கிறது தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம குக் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா அமுக்கி விடுங்க.
ஸோ அந்த வாழை இலையோட கலர்லாம் மாறிடும். அதுதான் நல்லா குக் ஆகிடுச்சான்னு நமக்கு தெரியும் அதை பார்க்கும்போது. இப்போது நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் இங்கே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை டெய்லி என்னடா டிஷ் பண்ணுறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு பொழிச்சது ரெடி ஆகிடுச்சி. நம்ம வந்து பிரிஞ்சால் வச்சு சாப்பிட்டு பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்குலாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கும். ஸோ இந்த மாதிரியும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா தயிர் சாதத்தோடு இல்லை சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். D D Shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.